நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறை ஆசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். லூக்கா நற்செய்தி பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டிலிருந்து நாற்பத்தி இரண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாசகத்தின் வழியாக நாம் இயேசுவை அடைய எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றது. நற்செய்தியில் சொல்லப்படுகிற மரியாவும் மார்த்தாவும் அவர்களின் நோக்கம் என்பது ஒன்றுதான். ஆனால் அதனை செயல்படுத்துகின்ற வெளிப்படுத்துகின்ற விதம் வெவ்வேறாக அமைகிறது. மரியாவா மார்த்தாவா, இவர்கள் இருவர்களில் யார் தேர்ந்தெடுத்தது சரி என்றும் இயேசு கூறுவதாக அமைந்துள்ள மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள் என்று சொல்வதன் விளக்கம் என்னவென்று வாங்க சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, மரியாவும் மார்த்தாவும் சகோதரிகள். இயேசு விருந்தாளியாக அவர்கள் வீட்டிற்கு செல்கிறார். இருவருக்கும் இயேசுவை கண்டதும் மகிழ்ச்சி. ஆனால் அம்மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற விதம் வெவ்வேறாக அமைகிறது. மரியா செய்ததும் மார்த்தா செய்ததும் அன்பின் அடிப்படையில் ஒன்றுதான். ஆனால் அளவீட்டின்படி பார்க்கையிலே மரியா செய்தது கொஞ்சம் பாராட்டுதலுக்குரியதாக அமைகிறது. அதற்காக மார்த்தா செய்தது தவறு என்பதல்ல. அவரை பொறுத்தவரையில் இயேசுவுக்கு பணிவிடை செய்வது என்று மற்றவைகளை தயார் செய்தல் என்ற விதத்தில் மும்முரமாகி விடுகிறார். செயலளவு என்று பார்க்கும்போது மார்த்தாவின் செயல்பாடு மேலோங்கி நிற்கிறது. ஆனால் மரியாவோ செயலளவில் பணிவிடை எதுவும் செய்யவில்லை என்றாலும் இயேசுவின் பிரசன்னத்தில் அமர்ந்திருத்தலே போதும் என்ற மனநிலையோடு இயேசுவின் காலடியில் அமர்ந்து விடுகிறார். அன்பானவர்களே, இருவரையும் விட்டு கொடுக்க முடியாது. ஆனால் மரியா விவேகத்தோடு செயல்பட்டதை பாராட்டாமல் இருக்க முடியாது. இயேசுவும் மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டால் அவளிடமிருந்து அது எடுக்கப்பட மாட்டாது என்கிறார். சரி, எந்த விதத்தில் மரியா தேர்ந்தெடுத்தது நல்ல பங்கு என்று சொல்லப்படுகிறது? நீங்க கூட யூடியூப் ஷார்ட் வீடியோவில் இருவர் நடனமாடுவதை கம்பேர் பண்ணி போஸ்ட் செய்து ஒருவருக்கு லைக் என்றும் மற்றவருக்கு கமெண்ட் என்றும் போட்டிருப்பதை பார்த்திருக்கலாம். இருவரும் நன்றாக நடனமாடுகிறார்கள். ஆனால் ஒருவருக்கு லைக் என்று சொல்லும்போது ரசிக்கலாம் என்றும் மற்றவருக்கு கமெண்ட் என்று சொல்லும்போது ரசிப்பது என்பதை விட உயர்ந்து வார்த்தையளவில் அவர்களை பற்றி உயர்வாக ஓரிரு வார்த்தைகளில் வர்ணித்தல் என்பதாகிறது. அதுபோலத்தான் மார்த்தாவின் செயலை ரசிக்கலாம், ஆனால் மரியாவின் செயல்பாடு வருணனைக்குரியது. மார்த்தாவின் செயல்பாட்டை ரசிக்கலாம், ஆனால் மரியாவின் செயல்பாடு கற்றுக்கொள்ளப்பட வேண்டியது.
ஆமாம், என்னத்தை கற்றுக்கிறதுன்னு தெரியல. இங்கே என்ன இருக்குது? மார்த்தாவாவது ஒரு சில பணிவிடைகள் செய்தார், ஆனால் மரியா சும்மா தானே உட்கார்ந்திருந்தாங்க அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். உண்மைதான் அன்பிற்குரியவர்களே, மரியா சும்மா தான் உட்கார்ந்திருந்தாங்க. ஆனால் யாரோடு என்பது முக்கியம். யாருடைய பிரசனத்தில் அமர்ந்திருந்தார்கள் என்பதே வெயிட்டேஜ் கொடுக்கிறது. இயேசுவே ஆதாரமும் அடித்தளமுமாக இருக்கிறார். அவருக்கு பிறகுதான் மற்றவைகள் அனைத்தும் என்பதை வெளிப்படுத்துகிறார் மரியா. She did the work without effort but with effectiveness. Martha செய்ததில் எஃபர்ட் இருந்தது, ஆனால் எஃபெக்டிவ்னஸ் இல்லை. நமக்கும் இது ஒரு பாடம்தான். நாம் என்னத்தான் விழுந்து விழுந்து வேலைகள் செய்தாலும் எஃபர்ட் போடுகின்ற அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை அப்படின்னு சொன்னால், ஸ்மார்ட்டாக இல்லைன்னா பத்தோடு பதினொன்றாகத்தான் நாமும் இருப்போம். அது மட்டும் இல்லைங்க, மரியா செய்தது சிந்திக்க வேண்டியது. காரணம், இயேசு தினமும் அவர்கள் வீட்டிற்கு வருபவர் அல்ல. அன்றொரு நாள் விருந்தாளியாக வந்திருக்கிறார். மார்த்தாவோ பலவிதமான வேலைகளை இயேசுவுக்காக தான் செய்கிறார். ஆனால் அத்தகைய வேலைகளின் மத்தியில் இயேசுவின் பிரசனத்தை மறந்து விடுகிறார். We should know what to put first. எதற்கு முதலிடம் கொடுப்பது என்பது நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். மரியாவோ முழுமதியோடு செயல்பட்டு இயேசுதான் முதலில் என்று அவரது காலடியில் அமர்கிறார். அது போதாதா? அரசன் பக்கத்தில் இருக்கிறப்ப தானா மற்றது அனைத்தும் கிடைக்கும் என்ற பாணியில் மரியா தெரிந்து கொள்ளுகிறார். இன்னொரு விதத்தில் பார்க்குறப்ப மார்த்தா வேலை பளுவினால் மரியா மீது கோபப்படுகிறார், நொந்து கொள்ளுகிறார், இயேசுவிடமும் புகார் சொல்லுகிறார். பாருங்கள், தேர்ந்தெடுப்பது சரியாக அமையாத போது அதனையொட்டிய சில தேவையற்றவைகளும் சேர்ந்து கொண்டு நம்மை ஆட்டி படைக்கும் என்பதற்கு தான் இது சான்று. இயேசுவோ மிக அழகாக ஒரே வார்த்தையில் நச்சுன்னு சொல்லிட்டாரு. என்னன்னா, மரியா நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டார் என்று. நீ பலவற்றை பற்றி சிந்திக்கிறாய், ஆனால் மரியாவோ சிந்தனையை தருபவரிடமே அமர்ந்து விட்டார் என்று சொல்லுகிறார். சரி, மார்த்தாவின் செயல்பாட்டை இப்படியும் சிந்தித்து பார்ப்போமே. இருவரும் ஒரே செயல்பாட்டை தான் தேர்ந்தெடுக்கின்றனர், அதிலே தான் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். ஆனால் மார்த்தாவோ இயேசுவிடம், நான் பணிவிடை செய்கிறேன், என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டால் உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்கிறார். இப்ப யாரு மார்த்தாவை வேலை செய்ய சொன்னது? அப்படியே செய்ய சொன்னாலும் அது மார்த்தா தேர்ந்தெடுத்ததல்லவா? ஆகவே மற்றவரை எதிர்பார்ப்பது கொஞ்சம் சிந்திக்கக்கூடியதுதான். நாமாகவே தேர்ந்தெடுத்ததற்கு மற்றவர்களை குறை கூறுவது நல்லது அல்ல. மற்றவர்கள் மேல் கோபித்துக் கொள்வதும் சரியல்ல. We are responsible for what we are. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பத்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் புனித பவுல் அடிகளார் கூறுவது, அறிவிக்கப்படும் நற்செய்தியை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். The faith comes from hearing and hearing through the word of Christ. ஆம் அன்பிற்குரியவர்களே, மார்த்தா செய்ததும் மரியா செய்ததும் ஒரே நோக்கம்தான். ஆனால் வெளிப்படுத்தியது வெவ்வேறு விதங்களில் இருந்தது. ஆனால் அளவீட்டின்படி அதன் அடிப்படையில் மரியா செய்தது பாராட்டுதலுக்குரியதாக அமைகிறது. இவர்கள் இருவருமே நமது பர்சனாலிட்டியை முன்னிலைப்படுத்துகிறார்கள். நாம் மார்த்தாவை போன்று செயல்படுகிறோமா அல்லது மரியாவை போன்று செயல்படுகிறோமா? மார்த்தாவை போன்றிருந்தாலும் பிரச்சனை அல்ல. ஆனால் எவற்றில் மாறுபடுகிறோம் என்பதை நம்மையும் ஒப்பிட்டு பார்த்து இயேசுவுக்கு முதலிடம் என்றும் கொடுப்போமே. அவரே நமக்கு ஆதாயம், அவரே நமது ஆதாரம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.